அதே போல அங்கு இருக்கிற கழிவு அகற்றுகிற பணி, தூய்மை பணியாளர் என்றால் அதற்கு அவர்களுடைய சமூக பின்னணி காரணமாக இருக்கும். இந்தியாவில் பெரும்பாலான சிறை கையேடுகள், ஜெயில் மேனுவல்ஸ், இதை ஒரு விதியாக சொல்கிறது. இது பற்றி ஒரு கட்டுரை ஒன்று வெளிவந்தது. அந்த கட்டுரையை எடுத்துக்காட்டி உச்சநீதிமன்றம் சுமோட்டு அதை தானாகவே விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விசாரித்தது. இந்த விசாரணையின் போது இந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய மரபுகள், வழக்காறுகள் என்ற பகுதியை பற்றி விவாதம் வருகிறது. அப்போது மரபுகள், வழக்காறுகள் என்று இருந்தாலும் இந்த அரசமைப்பு சட்டத்தில் அம்பேத்கர் வலியுறுத்துகிற நிகர்மை நெறிக்கு முரணாக இருக்க முடியாது என்று நீதிமன்றம் எழுதிவிட்டு ஒரு முக்கியமான வாசகம் அதில் இடம்பெறுகிறது. Our Constitution has buried Manusmriti. மனுஸ்மிருதியை நமது அரசமைப்பு சட்டம் குழி தோண்டி புதைத்து விட்டது. இன்னைக்கு வேத சக்தி, பாரத பாரம்பரியம் என்றெல்லாம் பேசக்கூடிய நீதியர் நீதிப்பணியின் பகுதியாகவே வேத சக்தியையும் சனாதனத்தையும் வலியுறுத்தக்கூடியவர்கள் இதை படிக்கணும். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பினை படிக்க வேண்டும். அந்த அம்பேத்கருடைய அரசமைப்பின் பெயரால் அந்த அரசமைப்பை திருத்தி கொண்டு வரப்பட்டதுதான் அந்த EWS என்பது. விஜயபாஸ்கர் ஒரு அறிவார்ந்த தோழர். பல செய்திகளை நாங்கள் விவாதித்துக் கொண்டதுண்டு, சந்திக்கும் போது அல்லது தொலைபேசியில் அல்லது மின்னஞ்சல் வழியாக விவாதிப்பதுண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஐயப்பாடுகள் இருந்தால் அவருக்கு நான் சொல்வேன். அவர் முரசொலியிலிருந்து எனக்கு எடுத்து அதை அனுப்புவார். அதை வைத்துக் கொண்டு விவாதிப்போம். கடைசியாக அவரோடு நடந்து கொண்டிருந்த ஒரு விவாதம் முற்று பெறாமலே போய்விட்டது. இதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். அது சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றியது. சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய தேவையை நாம் எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். அதில் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசே செய்ய வேண்டும், செய்ய முடியும் என்ற கருத்தை நான் வலியுறுத்தி எழுதினேன். பாட்னா உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக அளித்த தீர்ப்பை நான் அவருக்கு அனுப்பி வைத்து அதை படிக்க சொன்னேன். தொடர்ந்து விவாதிப்போம் தோழர் என்று கூறியிருந்தால் என்னால் தொடர்ந்து அதை எழுத முடியவில்லை.
பீகாரில் இந்த கணக்கெடுப்பை நடத்தி முடித்தார்கள். உச்சநீதிமன்றம் அதை தடை செய்ய மறுத்துவிட்டது. தெலங்கானாவில் முடித்தார்கள், கர்நாடகத்தில் செய்தார்கள். இப்படி ஒரு கணக்கெடுப்பை இந்திய அரசு எடுக்கட்டும் என்று விட்டுவிடுவது என்பது அவர்கள் எல்லாவற்றிலும் எப்படி ஒரு மோசடி செய்வார்களோ அந்த மோசடிக்கான வாய்ப்புகளை இது வழங்கும். மோசடியின் எந்த அளவுக்கு மோடி அரசு செல்லும் என்பதை இப்போது ராகுல் காந்தி தினந்தோறும் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படி அந்த கணக்கெடுப்பை மாநில அரசு செய்யுமானால் அது குறுகிய அரசியல் கணக்குகளை மட்டுமல்ல, விரிந்த சமூக தளத்தில் ஒரு பெரிய குழுக்களை ஏற்படுத்தும். இந்த வாய்ப்பை தவறவிடக் கூடாது என்று நான் அவரிடம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு நான் பல நிகழ்ச்சிகளில் சந்தித்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களிடமும் அதை பேசியிருக்கிறேன். இல்லை, நாங்கள் இதை முதல்வர் கவனத்தில் கொண்டு செல்கிறோம் என்றார்கள். இன்றைக்கு துணை முதல்வரிடம் சொல்லலாம் என்று நினைத்து அது இல்லாமல் போய்விட்டார். இருந்தாலும் அவங்க கவனத்திற்கு வர வேண்டும். நாம் அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். சமூக தளத்தில் விவாதம் இல்லாமல் அது போய்விடக் கூடாது. இந்த வாய்ப்பு மீண்டும் மீண்டும் நமக்கு வராது என்பதை மட்டும் அவருடைய நினைவாக நான் பதிவு செய்து விஜயபாஸ்கருக்கு நான் சார்ந்த இயக்கம் சார்பில், தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் சார்பில் புகழ் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.